ABS SOLAR TECHோடு இணைந்துள்ள விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் அருகில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன நாயக்கனூர் என்ற ஏரியாவில் நம்ம தொப்பைசாமி மலை அடிவாரத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 600 அடிக்கு வந்து பார்த்திங்கன்னா 5 HP Aditya motor இறக்கி கொடுத்துருக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா பைஃபேஷியல் பேனல் 550யில் ஒரு 10 பேனல் கொண்டு 600 அடிக்கு நம்ம வேலை செஞ்சு கொடுத்துருக்குறோம். நல்ல அவுட்புட்டு, தண்ணியோட டெலிவரி பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது வந்து போர் போட்டு வந்து பார்த்திங்கன்னா 1.5 மாதம் பக்கம் ஆகிடுச்சு. அப்போ வந்து நம்ம கஸ்டமர் நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருந்தார். கொஞ்சம் காலதாமதமாக ரெடி பண்ணிட்டார். இருந்தாலும் பாருங்கள், ஆதித்யா மோட்டார் போர்வெல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 600 அடி போர்வெல்லு ஃபுல் இன்ஸ்டாலேஷன். காலையில் நேரமாக வந்தோம், பேனல் கீழேயே போட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஓட்டி கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் ஈவினிங் கொஞ்சம் வெயில் தாழவும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டாலேஷன் முடித்து கொடுத்தோம். இது போல் சோலார் அமைப்பு ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே செஞ்சு கொடுக்குறோம். வேணுன்றவங்க தாராளமாக கண்டு வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நிறைய வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆசீர்வாத் பைப்பு ஃபினோலெக்ஸ் கேபிள் கொண்டு தான் நம்ம இதெல்லாம் அமைச்சு கொடுத்துருக்குறோம். ஃபுல் செட்டுமே நம்ம தான் செஞ்சு கொடுத்தோம். போர் வந்து மட்டும்தான் கஸ்டமர் போட்டு கொடுத்தாங்க. பியூர் ஏசி மோட்டார் அமைச்சு கொடுக்குறோம். 3 பேனல் 6 பேனலில் ஓடுது, 5 HP தரமான தண்ணி தருது அப்படின்னு சொல்லிட்டு BLDC பண்ணிகிட்ருக்கீங்க நிறைய பேர். இந்த BLDC motor வந்து பார்த்திங்கன்னா நிறைய ப்ராப்ளம் வந்துட்டுருக்குன்னு சொல்லிட்டு நம்ம கஸ்டமரே நமக்கு நிறைய ஃபோன் பண்ணி பேசிகிட்ருக்குறாங்க. அவங்களுக்கும் ஏசி மோட்டார் தான் மாற்றி எக்ஸ்டெண்ட் பண்ணியும் கொடுத்துருக்குறோம். நம்ம வீடியோ நிறைய பண்ணியிருக்கிறோம். நம்ம ஏன் ஏசி மோட்டாரு பியூராக அதிகமாக போட்டுருக்கோம் அப்படின்னா லைஃப் அதிகமாக வரும். ஏசி மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண் கூட பல ஆண்டுகளாக நம்ம பார்த்துட்ருக்கிற மோட்டார். அதே மாதிரி நீங்கள் ஆல்ரெடி பம்பு, அதாவது போர்வெல்லில் மோட்டரை இறக்கிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு மோட்ரு இறக்கி ஒரு 6 பேனல் போட்டு செய்கிற செலவோட காஸ்ட் வைஸும் இந்த ஏசி மோட்டாருக்கு இன்னும் ஒரு 6 பேனல் சேர்த்தி போட்டு இல்லை ஒரு 4 பேனல் சேர்த்தி போட்டு 10 பேனல்லே நம்ம மோட்ரு ஓட வைக்க முடியும். அந்த அளவுக்கு இன்றைக்கி பெஸ்ட்டு டெக்னாலஜி நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பழைய மோட்டரை வந்து மாற்றுற மாதிரி தீர்வுக்கு வராதிங்க. ஏன்னா அந்த மோட்ரு நான் இங்கே யூஸ் பண்ணுற டெக்ஸ்மோவாக இருக்கட்டும், இல்லை டேரா பம்பு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டெக்கான் பம்பு, ஃபால்கான் மோட்டார்ஸு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மகேந்திரா பம்ப்ஸு, இந்த மாதிரி நிறைய ஏசி மோட்டார் வச்சுருக்கிற கஸ்டமருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரேட்டரில் யூஸ் பண்ணுறவங்களுக்கு நம்ம இந்த மோட்டார் ஓடாது போல் அப்படின்ற மாதிரி நிறைய தெளிவில்லாமல் இருக்கிறீங்க. தாராளமாக உங்களோட மோட்டார்லேயே எங்களால் சோலார் அமைச்சு தர முடியும். இந்த வீடியோவை பார்க்குறவங்க தெரிஞ்ச 4 பேருக்கும் எடுத்து சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.